இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths exercise one point ஃபோரில் twelfth sum question பாருங்கள். டி என்ற சார்பானது செல்சியஸில் சி உள்ள வெப்பநிலையையும் ஃபாரன்ஹீட்டில் எஃப், சரிங்களா, ஃபேரட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, உள்ள வெப்பநிலையையும் இணைக்கும் சார்பாகும். மேலும் அது T into C equal F என வரையறுக்கப்பட்டால், இங்கே எஃப் பார்த்தீங்கன்னா அதுக்கான மதிப்பு கொடுத்துருக்காங்க. இதில் மதிப்பு எஃப்போட மதிப்பு கொடுத்துட்டு நாலு சப்டிவிஷனை கொஷின் கேட்டிருக்காங்க. ஆக இருக்கும்போது சியின் மதிப்பு. அஞ்சாவது ஒரு கொஷின் என்ன? செல்சியஸ் மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் சமமாக இருக்கும்போது வெப்பநிலை ஆகியவற்றை காண்க. இப்போ நமக்கு செல்சியஸ் ப்ளஸ் ஃபேட் கொடுத்துட்டாங்க. ரெண்டுத்தையும் வச்சு என்ன கம் கொஷினில் கொடுத்துருக்காங்க? டி இன்ட்டு சி ஈக்குவல் எஃப்னு கொடுத்துட்டாங்க. இந்த இதில் எஃப்போட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு செல்சியஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் தேர்ட்டி டூ கொடுத்துட்டு நாலு subdivision T into zero, T into இருபத்தி எட்டு, டி மைனஸ் பத்து, டி இன்ட்டு சி ஈக்குவல் பாருங்க இரநூத்தி பன்னெண்டு. இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இருக்கும்போது சீனோட மதிப்பு என்ன இந்த இடத்துல கே கேட்டிருக்காங்களா? இது கண்டுபிடிச்சதுக்கப்புறம் செல்சியஸ் மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் ஈவனாக இருக்கா? இது இப்படி ஈவனாக இருக்கும்போது அதனுடைய வெப்பநிலை என்ன? சரிங்களா? பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷனில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? T into Celsius equal Fahrenheit கொடுத்துருக்காங்களா? இதில் எஃப்ஓட மதிப்பு கொடுத்துட்டாங்க. எஃப் ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு into C plus thirty two. அப்போ இப்போ கொடுத்துருக்கிற வந்து இப்போ கொஷின் கொடுத்துருக்க இந்த எஃப்ன்ற இடத்துல இந்த எஃப்க்கு பதில் இந்த வேல்யூ அப்ளை பண்ணலாமா? இப்போ என்ன வரும்? டி இன்ட்டு சி ஈக்குவல் எஃப்க்கு பதிலாக ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு செல்சியஸ் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு வருமா? இது சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இது ஒன்று எடுத்து ஒன்று ஒன்று அப்ளை பண்ண பாருங்கள். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? டி இன்ட்டு ஜீரோவா? இப்போ இங்கே சிக்கு பதில் இந்த ஜீரோ அப்ளை பண்ணலாமா? இப்போ டி இன்ட்டு ஜீரோ ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு, இங்கே சி இருக்கா, செல்சியஸ் பதிலாக ஜீரோ அப்ளை பண்ணும்போது ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு அப்படியே வரும். இப்போ ஜீரோவோட எதை பெருக்குனாலும் வகுத்தா நமக்கு ஜீரோ தான். அப்போ டேர்ம் நமக்கு ஜீரோ வேணால், இங்கே பெருக்கில் தான் இருக்குது. ஜீரோ ப்ளஸ் முப்பத்தி ரெண்டுன்னு வருமா? இப்போ ஜீரோ ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ, கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு. இப்போ டி ஈக்குவல் ஜீரோன்னா அதோடைய மதிப்பு முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? டி இன்ட்டு இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த இடத்துல டீக்கு ப சிக்கு பதிலாக இருபத்தி எட்டுன்னு அப்ளை பண்ண போகிறோம். டி ஈக்குவல் இருபத்தி எட்டு ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு சி இங்கே இருக்கா? அப்போ சி ஈக்குவல் என்ன வரும்? இருபத்தி ரெண்டுன்னு வருமா? இருபத்தி எட்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ கேன்சல். ஒன்பது இன்ட்டு இருபத்தி எட்டு பெருக்கும்போது பாருங்கள், இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டா டிவைட் பை இங்கே அஞ்சு இருக்குது. ஏன்னா ரெண்டு பெருக்கலுக்காக தான் பெருக்கிட்டோம். ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? ஓரஞ்சு அஞ்சு, இப்போ சைடில் கொடுக்குறேன். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது அஞ்சால் அடிக்கும் போது ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இங்கே ரெண்டு இருக்குது. இப்போ புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துவோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே புள்ளி வச்சு சேர்த்தும் போது அங்கே ரெண்டு ஸ்தானம் நம்ம அடிச்சிருக்கோம். மூணாவது ஸ்தானத்துக்கு புள்ளி வச்சு ஜீரோ சேர்க்குறோம். அப்போ இங்கே ஜீரோ சேர்க்கணும். சரிங்களா? அப்போ ஜீரோ சேர்க்கும் போது ஐநா இருபது. அப்போ என்ன ஆன்சர்? ஐம்பது ரெண்டு கேன்சல் பண்ணாங்கன்னா ஐம்பது புள்ளி நாலு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போது ஐம்பது ப்ளஸ் நாலோட முப்பத்தி ரெண்டை கூட்டலாமா? ஐம்பது ப்ளஸ் நா ஐம்பது புள்ளி நாலு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ கூட்டும் போது என்னாகும்? முப்பத்தி ரெண்டு இந்த பக்கம் வராது, புள்ளி இந்த பக்கம் தான் வரும். இங்கே புள்ளி ஜீரோ மட்டும் தான் வரும். அப்போ என்ன வரும்? நாலு, இங்கே புள்ளி அப்படியே வரும். ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ரெண்டு, இங்கே எட்டு. அப்போ ஆன்சர் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு. இது டி இன்ட்டு இருபத்தெட்டுக்கான மதிப்பு. இங்கே நம்ம வந்து ஃபெரட்டில் வந்து இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எஃப்க்கு பதில் அப்ளை பண்ணுறோம். அப்போ இங்கே எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி ஃபெரட். சரிங்களா? செல்சியஸ் வராது, ஃபெரட் வரும். அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? டி இன்ட்டு மைனஸ் பத்துன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே சிக்கு பதில் மைனஸ் பத்துன்னு அப்ளை பண்ண போகிறோம். இப்போ டி இன்ட்டு மைனஸ் பத்து ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு மைனஸ் பத்தா ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. நாங்கள் சிக்கு பதில் மைனஸ் பத்து போட்டிருக்கோம். இது கேன்சல் பண்ணலாமா? இப்போ பெருக்கிட்டு கேன்சல் பண்ண என்ன வரும்? ஒன்பது இன்ட்டு மைனஸ் பத்து, ஒன்பது இன்ட்டு பத்து தொண்ணூறு, மைனஸ் அப்படியே வரும், டிவைட் பை அஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி நாலு, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ என்ன வரும்? மைனஸ் பதினெட்டுன்னு வருமா? இங்கே மைனஸ் அஞ்சையும் தொண்ணூறு கேன்சல் பண்ணுவோம். ப நமக்கு ஆன்சர் பதினெட்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ முப்பத்தி ரெண்டு இருக்குது, மைனஸ் பதினெட்டு இருக்குது. அப்போ லெஸ் பண்ண என்ன ஆகும்? பதினாலுன்னு வரும். பிரிவுக்கான சிம்பிள் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ் பதினாலு டிகிரி ஃபெரட். இது டி இன்ட்டு மைனஸ் பத்துக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, ஃபோர்த் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். டி இன்ட்டு சி ஈக்குவல் இரநூத்தி பன்னெண்டு. இப்போ இந்த இடத்துல வந்து ஃபெரட், இப்போ இது நம்ம அப்ளை பண்ண கண்டுபிடிக்கும் போது ஃபெரட் கண்டுபிடிப்போமா? ஆனால் ஃபெரட் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறாங்க? சி. இப்போ சி மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும் கொடுத்துருக்கிறத வச்சு. சரிங்களா? சியோட மதிப்பு என்ன? இப்போ இதுக்கான ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நமக்கு டி இன்ட்டு சி ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு சி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டி இன்ட்டு சினோட மதிப்பு நமக்கு தெரியும். இந்த மதிப்பு இங்கே அப்ளை பண்ணி சியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? அப்போது டி இன்ட்டு சிக்கு பதிலாக இரநூத்தி பன்னெண்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு சி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் ஆக்கிற முப்பத்தி ரெண்டு, இந்த பக்கம் கொஞ்சம் மைனஸாக மாறுமா? அப்போ இரநூத்தி பன்னெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு சின்னு வருமா?
இப்போ கழிச்சு என்னாகும்? நூற்றி எண்பது நமக்கு வருமா? ப்ளஸ் அதனால ப்ளஸ் போட்டோம். ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு சி. இப்போது நமக்கு சி மட்டும்தான் வேணும். இப்போ இந்த சியை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் உங்கள் வ இந்த வகு அஞ்சு வகுத்தில் இருக்குது, ஒன்பது பெருக்கல் இருக்குது. அப்படியே வகுத்து தலையிலே மேலே போகும்போது அஞ்சு மேலேயும் ஒன்பது கீழேயும் வருமா? நூற்றி எண்பது இன்ட்டு அஞ்சு டிவைட் பை ஒன்பது ஈக்குவல் சின்னு வருமா? அப்படி மாறி எழுதுகிறோம் இந்த பக்கம் வரும்போது. பாருங்கள், ஃபஸ்ட்டு நூற்றி எண்பது இன்ட்டு அஞ்சு பெருக்கும்போது என்னாகும்? நமக்கு தொள்ளாயிரம்னு வருமா? டிவைட் பை ஒன்பது ஈக்குவல் சி. இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு ஒம்பது ஒம்பது ஒரு ஒம்பது ஒம்பது, அப்போ என்ன வரும்? நூறு ஈக்குவல் சின்னு வருமா? அப்போ சீனோட மதிப்பு நூறு டிகிரி செல்சியஸ். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அஞ்சாவது சப்டிவிஷன். இப்போ செல்சியஸ், ஃபெரட், டெம்பரேச்சர் மூணு வந்து ஈவன் செக் பண்ண சொல்லியிருக்காங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ செல்சியஸ் நம்ம என்ன பண்ணுவோம்? டி அப்ளை பண்ணுவோமா? ஃபெரட்னா இதுக்கான மதிப்பு பார்த்தீங்கன்னா டி ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு டி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. சரிங்க, இதுக்கான ஃபார்முலாவை இங்கே டெம்பரேச்சர் வெப்பநிலை இயக்கத்தினால மாற்றி எழுதியிருக்கோம். இப்போ அந்த டீயில் ஒரு பக்கமும் இந்த முப்பத்தி ரெண்டு பக்கமும் வச்சுக்கலாமா? அந்த முப்பத்தி ரெண்டு இங்கே இருக்கட்டும். இந்த டி இந்த ஃபார்ம் வந்து இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிறது இந்த பக்கம் கொண்டு போக போகிறோம். ப்ளஸ் இருக்கிறதுனால மைனஸில் வருமா? அப்போ டி மைனஸ் என்ன இருக்குது? ஒன்பது டிவைட் பை அஞ்சு இன்ட்டு டிஎம் ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு. இது எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது டிவைட் பை அஞ்சு டீன்றதை வந்து டி ஈக்குவல் ஒன்பது டி டிவைட் பை அஞ்சு ஈக்குவல் முப்பத்தி ரெண்டுன்னு எழுதலாமா? உங்கள் கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்குது அர்த்தம். T into five five T minus ஒன்று இன்ட்டு நைன் டி அதுதான் வரும். அதோட பெருக்கும் போது ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு. இப்போ கழிச்சா என்னாகும்? அஞ்சு டீலேருந்து ஒன்பது டி கழிக்கும் போது மைனஸ் நாலு டின்னு வருமா? ஏன்னா பெரியக்கான சிம்பிள் மைனஸ்ன்றதுனால மைனஸ் போட்டிருக்கோம். நாலு டி டிவைட் பை அஞ்சு ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு. இப்போ நமக்கு டி மட்டும்தான் வேணும். இப்போ டீயை மட்டும் வச்சுட்டு மீதி இந்த இதை பிரித்து எழுதும்போது என்னாகும்? மைனஸ் நாலு டிவைட் பை அஞ்சு இன்ட்டு டீன்னு வருமா? ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு. நமக்கு டீயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது அப்படியே பெருக்கல் தலைகீழே மாறி அஞ்சு டிவைட் பை நாலுன்னு வரும். சரிங்களா? எப்பவுமே மைனஸ் வந்து கீழே வராது, மேலே மட்டும்தான் வரும். மைனஸ் அஞ்சு டிவைட் பை நாலுன்னு வருமா? டி ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு இன்ட்டு மைனஸ் அஞ்சு டிவைட் பை நாலு. இப்போ கேன்சல் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாள் நாங்கள் எட்டுனா முப்பத்தி ரெண்டுன்னு வருமா? இப்போ டி ஈக்குவல் எட்டு இன்ட்டு மைனஸ் அஞ்சுன்னு வருமா? இங்கே பெருக்கும்போது பாருங்கள், எட்டு இன்ட்டு அஞ்சு நாற்பது, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ். அப்போ டெம்பரேச்சர் மைனஸ் நாற்பது. இது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. டி ஈக்குவல் மைனஸ் நாற்பது டிகிரி.